கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள கள்ளிப்பட்டியில் மாரத்தான் ஓட்டம் மற்றும் ரேக்லா பந்தயம் நடைபெற்றது. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு திமுக சார்பில் கள்ளிப்பட்டியிலிருந்து அந்தியூர் வரை சுமார் 18 கிலோமீட்டர் தூர மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. மாநில அளவிலான இந்த மாரத்தான் ஓட்டத்தில் ஈரோடு மற்றும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவியர் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக கள்ளிப்பட்டியில் உள்ள கலைஞர் கருணாநிதி சிலை முன்பு இந்த மாரத்தான் ஓட்டத்தை அந்தியூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாச்சலம் தொடங்கி வைத்தார். கள்ளிப்பட்டி, அத்தானி, தோப்பூர் வழியாக அந்தியூர் வரை சுமார் 18 கிலோமீட்டர் தூரம் இந்த மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து டிஎன் பாளையம் ஒன்றிய திமுக சார்பில் ரேக்லா பந்தயம் நடைபெற்றது. இந்த ரேக்லா பந்தயத்தை திமுக கட்சியின் ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் நல்லசிவம், திமுக மாநில நெசவாளர் அணி செயலாளர் சிந்து ரவிச்சந்திரன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். நிறைவில் மாரத்தான் மற்றும் ரேக்லா பந்தயத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.